இதுதாங்க கர்த்தர் யாக்கோபுக்கு கொடுத்த 10 விதமான ஆசீர்வாதம். முதல் ஆசீர்வாதம் வானத்து பனியை போல ஆசீர்வதிக்கிறாராம், பூமியின் கொழுமையை போல ஆசீர்வதிக்கிறாராம், மிகுந்த தானியத்தை கொண்டு ஆசீர்வதிக்கிறார், மிகுந்த திராட்சரசத்தை தந்து ஆசீர்வதிக்கிறார், ஜனங்கள் அவரை சேவிக்கும்படி ஆசீர்வதிக்கிறார், ஜாதிகள் உன்னை உயர்த்தும்படி ஆசீர்வதிக்கிறார், சகோதரர்களுக்கு எஜமானா இருக்கும்படி ஆசீர்வதிக்கிறார், தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறார், உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்படுவார்கள்னு ஆசீர்வதிக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுமாய் இருப்பார்கள்னு சொல்லி கர்த்தர் யாக்கோபுக்கு இந்த 10 விசேஷ விதமான ஆசீர்வாதத்தை தந்து ஆசீர்வதிக்கிறார். ஆமென். Praise the Lord. தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யாக்கோபுக்கு கர்த்தர் கொடுத்த 10 விதமான ஆசீர்வாதங்களை பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்க கூட சொல்ல போறேன். முதல் ஆசீர்வாதம் ஆதியாகமம் 27வது அதிகாரம் 28வது வசனத்துல தேவன் உனக்கு வானத்து பனியையும் அப்படின்ற முதல் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. வானத்து பனியை கர்த்தர் யாக்கோபுக்கு ஆசீர்வாதமா கொடுக்கிறாரு. இரண்டாவது ஆசீர்வாதம் பூமியின் கொழுமையும், பூமியில் உள்ள எல்லா செல்வமும் எல்லா செழிப்பும் எல்லா சந்தோஷத்தையும் கர்த்தர் யாக்கோபுக்கு ஆசீர்வாதமா கொடுக்கிறார். மூன்றாவது ஆசீர்வாதம் மிகுந்த தானியத்தையும், எல்லா விதமான தானியத்தையும் கர்த்தர் யாக்கோபுக்கு கொடுக்குவேன் என்று ஆசீர்வதிக்கிறார். திராட்சை ரசத்தையும் தந்தருள்வாராக. இந்த வசனத்தின்படி திராட்சை ரசம் என்ற சந்தோஷத்தையும் கர்த்தர் யாக்கோபுக்கு கொடுக்கிறார். ஜனங்கள் உன்னை சேவிக்கவும் அப்படின்ற ஒரு முக்கியமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இவனுக்கு கொடுக்கிறார். Praise the Lord. தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் யாக்கோபுக்கு கொடுத்த 10 ஆசீர்வாதங்களை பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்க கூட பேச போறேன். முதல் ஆசீர்வாதம் ஆதியாகமம் 27வது அதிகாரம் 28வது வசனம். முதல் ஆசீர்வாதம், தேவன் உனக்கு வானத்து பனியை கொடுக்கிறார். வானத்து பனியை கர்த்தர் யாக்கோபுக்கு ஆசீர்வாதமா கொடுக்கிறார். இரண்டாவது ஆசீர்வாதம், பூமியின் கொழுமையை கொடுக்கிறார். பூமியில எல்லா கொழுமையான காரியத்தையும் கர்த்தர் யாக்கோபுக்கு ஆசீர்வாதமா கொடுக்கிறார். மூன்றாவது ஆசீர்வாதம், மிகுந்த தானியத்தை கொடுக்கிறார். ஒரு தானியமும் குறைவுபடாமல் கர்த்தர் யாக்கோபுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நான்காவது, திராட்சை ரசத்தையும் தந்தருள்வாராக. கானானூர் கல்யாணத்துல திராட்சை ரசம் குறைவுபட்டதுனால அங்க சந்தோஷம் இல்லாம போச்சு. கர்த்தர் இங்க யாக்கோபுக்கு நான்காவது ஆசீர்வாதமாக திராட்சை ரசத்தை குறைவில்லாம தருவேன் அப்படின்னு சொல்றாரு. அஞ்சாவது ஆசீர்வாதம், ஜனங்கள் உன்னை சேவிக்குவார்கள். எல்லா ஜனங்களும் உன்னை மதிக்குவாங்க, உன்னை உயர்த்துவாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆறாவது ஆசீர்வாதம், ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடுவார்கள். உன்னோட இருக்கிறவங்க எல்லாருமே உன்னை மதிக்குவாங்க, உன்னை உயர்வா நினைக்குவாங்க அப்படின்ற ஆசீர்வாதத்தையும் கொடுக்கிறார். ஏழாவது ஆசீர்வாதம், உன் சகோதரருக்கு எஜமானனா இருப்பாய். உங்க குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீ எஜமானனா இருப்பாய் அப்படின்னு யாக்கோபை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எட்டாவது ஆசீர்வாதம், உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள். உன்னோடு கூட இருக்கிற சகோதரர்கள் எல்லாருமே உன்னை உயர்வா நினைக்குவாங்க. ஒன்பதாவது முக்கியமான ஆசீர்வாதம், உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்படுவார்கள் அப்படின்னு யாக்கோப கர்த்தர் ஆசீர்வதி. கடைசியா 10வது ஆசீர்வாதம், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள்.